ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சந்திரதேவி பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை எந்திரிச்சு இங்கே பாருங்க எப்படி உட்காந்துருக்குறான்னு பாருங்க. சாதுக்குட்டியுமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இங்கே பாருங்க, மூக்கில் பாருங்க ஆறாட்டம் ஓடுது. காய்ச்சல், இவனுக்கும் காய்ச்சல் தான். இவன் கொஞ்சம் அதிகமாக ஆக்ஷன் விட்றான் பாருங்க. வினோதா பாருங்க, வினோதா இன்னைக்கு லீவு, வேலைக்கு போகல. நானுமே லீவு தான் இன்னைக்கு. இங்கேயும் இல்லை, எப்போவுமே லீவு தான் நான்.
ஏய், யூடியூப்ல பார்க்குறாங்க தமிழ்.
பாருங்க, காஃபி வாங்கிட்டு வந்தேன், குடிச்சிட்டு இப்போ ஆஸ்பத்திரி கிளம்போனேன். கிளம்பிட்டு என்னென்னு சொல்கிறேன். ஏன்னா 2-3 நாளாகவே பாப்பாவுக்கு ரொம்ப காய்ச்சல், வினோதாக்குமே ரொம்ப காய்ச்சலாக தான் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் ரெடியாச்சு. மறுபடியும் பக்கத்தால் படுத்து மறுபடியும் வினோதா காய்ச்சல். சாருக்கு வந்து நைட்டு லொக்கு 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 லொக்குன்னு இரும்பிக்கிட்டே இருக்கிறாரு. பாருங்க, அப்படியே பொம்மை மாதிரியே பங்கு சொன்னா பார்த்தீங்களா, ஆக்ஷனை பார்த்தீங்களா இல்லையா? ஏய் டேய் டேய்ங்கப்பா, இங்கே மூஞ்சி காட்டு. இங்கே அதுக்கு மேலே பக்கத்தால் இருக்க, அதுக்கு மேலே இருப்பாரா. அப்போதான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு இப்போ ஆஸ்பத்திரி கிளம்பிட்டு இருக்கிறோம். அடுத்த வீடியோ என்னென்னு சொல்கிறேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பல பேர் மத்தியில் எப்படி வாழ்கிறதுனே தெரிய மாட்டேங்குது.